வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதல்வருடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொளியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தால் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச் செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. போன மாதம் சுக்கிர பெயர்ச்சியை பற்றி பேசியிருந்தோம். இந்த மாதத்துக்கான சுக்கிர பெயர்ச்சி, அடுத்த சுக்கிர பெயர்ச்சிக்கான ஒரு பலாபலன்களை 12 ராசியினர் தெரிந்து கொள்ள வேண்டி பேசக்கூடிய ஒரு செய்தி. முதலாவதாக மேசராசி. அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சினா என்ன அப்படின்னா, எப்படி அசுரகுரு தேவகுரு பெயர்ச்சி ஒரு வருடத்துக்கு ஒருக அவர் ஒவ்வொரு ராசி கட்டமாக சஞ்சாரம் செய்கிறாரோ, அதே போன்று ஒவ்வொரு மாதமும் அசுரகுருவான சுக்கிராச்சாரியர் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இந்த மாத கிரகங்கள் அப்படின்ற கணக்கில் இவங்கெல்லாம் வருவாங்க. வருடக்கணங்கள் வரும்பொழுது குரு, சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் வருட கோள்களில் வருவாங்க. ஆனாலும் எல்லாமே முக்கியம்தான். நவகோள்களும் அவரவர் பேச்சுக்கு ஏற்றவாறு அவரவருடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய பலாபலன்கள், நன்மைகள், தீமைகள், இன்பங்கள், துன்பங்கள், ஒவ்வொரு காரியங்கள் நடைபெறுவது, நடைபெறாமல் தள்ளி போவது, இது எல்லாவற்றுக்கும் இயக்கக்கூடிய அந்த நவநாயகர்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் முதன்மை பெறுகின்றன. இதில் இப்பொழுது நாம் பேசக்கூடிய செய்தி என்றால் சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பேசுகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி 31/12/2024, அதாவது புத்தாண்டு. இந்த ஆண்டின் இறுதி நாள், மறுநாள் புத்தாண்டு 2025 பிறக்கப் போகிறது. 31/12/2024, அதாவது இந்த ஆண்டின் ஆங்கில ஆண்டின் இந்த ஆண்டின் கடைசி தினத்திலும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மறுநாள் விடிந்தால் உங்களுக்கு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2025 2025 ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பம். அப்போது இந்த புத்தாண்டு கொண்டாடும் போது அந்த புத்தாண்டு எல்லோருக்கும் மங்களமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் ஆர்ப்பரிக்கும் ஆற்றலாக வெளிவிடக்கூடிய அளவு இந்த அசுர சுக்கிரன் 31/12/2024 அன்று பெயர்ச்சியாகி கும்பத்தில் வருகிறார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார். இந்த மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வரக்கூடிய சனி கும்பச்சனி. கும்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது கும்பத்தில் சனி இருக்கிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி சனியுடன் இணைகிறார். அப்போது கும்பத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்க அங்காரகன் செவ்வாய் எட்டாம் பார்வைய சுக்கிரனின் சனியை பார்க்க நீசமாகி அவர் பார்க்க நடைபெறக்கூடிய இந்த பலபலன் என்ன என்பதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு பதிவு, முடிவான பதிவு. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் சனியும் இந்த மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்றிடனும் பார்வை பெற்றிடனும் அந்த இடத்தில் பிரளயம் ஏற்படும் என்பது விதி. பிரளயம் ஏற்படும். பிரளயம்னு கேட்டிங்கன்னா அப்படியே பூகம்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, பூகம்பம், இந்த மாதிரி ஒரு பெரிய பிளம்பு, அக்கினி பிளம்பு, வெள்ளப்பெருக்கு, பஞ்சபூதங்களில் வந்து உக்கிரமான நிலை அப்படின்னு சொல்லுவாங்களா, இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து அவரவர் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு ஏற்படும், ஒரு புரட்சி ஏற்படும், ஒரு வெடிப்பு ஏற்படும். அது அவரவருடைய ஜாதகத்தை பொறுத்து அமையும். அதில் முதலாவதாக இப்போ நான் சொல்லக்கூடியது மேச ராசி நேயர்களே. இந்த மேச ராசி நேயர்களே, இந்த சுக்கிர பயிற்சி என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பத்தில் வரக்கூடிய சுக்கிரன் சனியுடன் இணைந்து உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாயால் பார்க்கப்படுற காலத்தில் இதுவரையில் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறாத விஷயங்கள் நடக்கும். ஆனால் இதில் எப்படி நடக்கும் என்ற விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு நீங்கள் காலி பண்ண முடியாமல் இருக்கிறீங்க, ஒரு பூமி விற்பனை செய்யாமல் முடியாமல் இருக்கிறது, ஒரு வீடு வந்து விற்பனை செய்ய முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள், தடைகள், தடங்கல்கள், கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனை எவை இருந்தாலும் இவை எல்லாமே தீர்ந்து இவை எல்லாமே வெற்றியாக அமைந்து எல்லாற்றுக்கும் ஒரு நிம்மதியான, நிறைவான, முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம் இந்த சுக்கிர பயிற்சி நடைபெறக்கூடிய மாதம். ஏன் கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு டெமாலிசிடு, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா டெவலப்மெண்ட்டு டெமாலிசிடு சொல்லலாம். முதல்ல வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழமையெல்லாம் கழிதல், பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது எல்லாம் நடைபெறக்கூடிய காலம். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வீடை வந்து, ஏன்னா மேசராசிக்காரன் குறைய வீடெல்லாம் கெட்டி முடிக்க முடியாமல், குறையா கடந்து வீடை விற்க முடியாமல், பூமியை விற்பனை செய்ய முடியாமல் இப்படி இருந்த காலங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைத்துவிடும். மன வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனை ஒற்றுமையில் இது வரைக்கும் ஒரு பூகம்பம், அதாவது மனக்கிலேசம், மன ஒற்றுமை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கரைச்சல் ஏற்பட்டு அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைக்குன்னா ரெண்டு பேருமே இந்த நீ உன் பாதையை பார்த்துட்டு போ, நான் என் பாதையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நடுநிலைமையாக இருந்து, நடுநிலையாக ஒருத்தர் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு விவகாரத்தை வாங்கி கொடுத்து, அதாவது ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சியுடைய காலகட்டம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த அக்னி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, உணவு விடுதி, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டமாக அமையும். அதே நேரத்தில் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து இந்த செவ்வாயும் சனியும் சுக்கிரனுடைய பார்வைகள் ஏதாவது இருந்து சேர்க்கின்றனா அந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரளயம் ஏற்படும், ஒரு புரட்சி ஏற்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதாவது விபத்துன்னு சொல்லலாம். ஏன்னா விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக நீங்கள் செல்ல வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த மூணுடைய சுக்கிர பயிற்சியுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில் ஒன்று ராசிநாதன் நீசமாக இருக்கிறதுனால வைத்திய செலவு வரும். அதே நேரத்தில் வந்து பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வில்லங்கங்கள் வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய காலங்களும் வரும். தீர்வு ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த மாதம் அமையும். உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நிறைய மாற்றத்தை தரப்போகிறது, நிறைய முன்னேற்றத்தை தரப்போகிறது, நிறைய முடிவை சரியான முடிவை தரக்கூடிய மாதம் இந்த மாதம் சுக்கிர பயிற்சி. இது வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. எப்பா இதை முடிச்சு விடு, இதான் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஏதோ ஒன்று பிரச்சனை முடிச்சு செட்டில்மெண்ட், அதாவது பங்கு பாக பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு சொத்துல வந்து வில்லங்க இருந்த விவகாரம் இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு உங்களுடைய உறவுகள் மத்தியில் மனக்கிலேசம் இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களை பற்றி புறங்கூறி தப்பு தப்பாக சொல்லி அதன் மூலமாக பெரிய பிரச்சனை ஏற்பட்டது, வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனையும் தொழிலையும் பிரச்சனையும் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையும், அதாவது உங்களை பற்றி வந்து கோல் சொல்லுதல், தவறாக சொல்லி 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 உங்களுக்கு உங்களை பற்றி ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி இதுவரைக்கும் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய உண்மைத்தன்மை வெளியே வந்துடும். ஓ, இவன் சொல்லலை, இவன் தான் வேணும்னு செஞ்சு நம்மளை மாட்டி விட்ருக்கான் அப்படின்னு சொல்ல விஷயத்தை அந்த நிறுவனமோ இல்லை குடும்பத்தார்களோ உறவுகளோ புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதாவது உண்மை வெளிப்படும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மை வெளிப்படக்கூடிய தன்மை, அதுக்குரிய காலம் இந்த சுக்கிர பயிற்சியுடைய காலம். இந்த காலத்தில் வந்து எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது எதெல்லாம் முடிவுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ இதெல்லாம் முடிவுக்கு வர வேண்டிய காலமாக தான் இந்த காலம் அமையும். அதே நேரத்தில் வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 தினங்களும் சரிங்களா, செவ்வாய் வெள்ளி சனி இந்த 3 தினங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய ஏதோ ஒரு வகையான ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு அச்சாரம் சொல்லக்கூடிய ஒரு அடித்தளம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது உங்களை கிட்ட துஷ்டர்கள் வெளியேறுவார்கள், நல்லவர்கள் வந்து இணைவார்கள். உங்கள் கூடயே இருந்து பயணித்து உங்களை கெடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பல சிரமங்களுக்கு காரணமாக கர்த்தாவாக இருந்த மனிதர்கள் அனைவரும் வெளியேறிவிடுவார். உங்களுக்கு இறுதியில் தெரியும், இவர்தான் இத்தனைக்கும் காரணம், நம் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது காரணம் இவர்தான், நமக்கு வந்து பொருளாதாரத்துக்கு தடையாக இருந்தவர் காரணம் இவர்தான், நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து நன்மைகளுக்கும் தடையாக இருந்து நமக்கு இன்னலை விளைவித்தவர்களாக இவர்தான் என்று தெரிய வந்து அவர்களே விலகி சென்று உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமும் நன்மையும் இன்பமும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி சுக்கிரன் அவிட்டம், சதயம், பூரட்டாதி என்ற 3 நட்சத்திர பாதங்களை கடந்து கொண்டிருக்கிறார். இந்த 3 நட்சத்திர காதில் பறக்கும் பொழுது 3 நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான யோகமாக அமையக்கூடிய காலம். குறிப்பாக மேசராசினரே, இந்த மாதம் உங்கள் வாழ்வில் நல்ல முடிவும் நல்ல வாழ்க்கையில் வளர்ச்சிக்குரிய வித்தான காலமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.